ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இது மாதிரி நல்லா பூக்க காய்க்க நல்லா ஒரு அட்ராக்டான உரம் தான் நான் உங்கள்கிட்ட சொல்ல போகிறேன். இதை போட்டு நீங்கள் செஞ்சு செடிங்களுக்கெல்லாம் கொடுத்து பாருங்கள். செடி எவ்வளோ நல்லா வருது, நல்லா காய்ங்க பூங்கெல்லாம் எப்படி கிடைக்குதுன்னு பார்த்துக்கோங்க. இது வேறு ஒன்றும் இல்லைங்க, இது காய்கறி கழிவுங்க தான். இதை நீங்கள் போட்டு பாருங்கள். 3 நாளைக்கு முன்னாடி இந்த உரம் சொன்னேன் உங்களுக்கு. அனைவருக்கும் காலை வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இது 3 நாளைக்கு முன்னாடி நான் 3 நாள் ஊற வைக்கணும்னு சொன்னேன் இல்லைங்களா? 4 நாளே ஆயிடுச்சு. இது நான் ஒரு 4 நாள் ஊற வச்சாலும் எந்த தப்பும் கிடையாது. நல்லா ஊற வச்சு இப்போ இது நல்லா டைல்யூட் ஆகி வந்துச்சு, நல்லா நொதிச்சு வந்துச்சு. இப்போ நீங்கள் ஊற்றி பாருங்கள், பூ காயெல்லாம் எப்படி தாறுமாறாக பூக்குதுன்னு பாருங்கள். ஒரு ஒரு உரமும் நான் ஆர்கானிக்காக போட்டு தரேன். இது கொஞ்சம் பேட் ஸ்மெல் வரும், கொஞ்சம் தள்ளி பேச வச்சுக்கோங்க. இதை இப்படி வச்சுட்டு நம்ம எடுத்து இதை இப்போ இதை தனியாக அந்த இதெல்லாம் இருத்து எடுத்து வச்சுக்கணும். எடுத்து வச்சுட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன் இருங்க. இதை இப்படி இப்படி எடுத்து வச்சுடுங்க. இது கை வச்சு எடுத்து வைக்க முடியாது, கொஞ்சம் ஏற இந்த துகள்கள்லாம் இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் அப்படியே போட்டு கலக்கிக்கலாம். இப்போது தண்ணி எடுத்து வச்சுருக்கேன், சரி பாதியாக தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கும் இதுக்கும் சரி பாதியாக எடுத்து வச்சுருக்கேன். இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது நம்ம எல்லா செடிக்கும் உங்களுக்கும் கொடுக்கலாம். பாருங்கள், எல்லாமே இது நான் கொடுக்குற உரம் தான். பாருங்கள், இப்படி ஒரு செடிக்கும் தண்ணியை மட்டும் வேஸ்ட் பண்ணாமல் கொடுங்க. பாருங்கள், ரோஸ் செடி எல்லா செடியும் இருக்குது இதில். இப்படி தான் நான் எல்லாம் செஞ்சு இப்படி நல்லா தாறுமாறாக காய் காய்க்கும். இந்த செடி தான் அது. இந்த செடி தாங்காமல் கீழே தொங்கிட்டு இருக்குது. நாங்கள் அப்பப்போ இதை பறிச்சிட்டு இருக்கோம் பாருங்கள். இந்த எறும்பு தொல்லை தான் அதிகமாக இருக்கும். இதுக்கு திருப்பி நீம் ஆயில் தெளிக்கலாம் நம்ம. பாருங்கள், இது வந்து ரோஸ் செடி. இதெல்லாமும் போடுறேன் நான். இதுக்கு ப்ரூனிங் பண்ணி விட்டேன், திரும்ப வந்துட்டுருக்கு.
செடிக்கு கீழே தான் வச்சுருக்கேன். Okay friends, thank you friends. வேஸ்ட்டாக போடுறத தூக்கி போடாமல் இப்படி செஞ்சு நம்ம எல்லா கீரை காய்கறிங்க எல்லா செடிங்களுக்கும் நம்ம கொடுத்தோம்னா நமக்கு நல்ல பயன் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. இனி.